ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். மெட்ரோக்கு பக்கத்துல ஒரு மெர்சலான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா மாதாவரம் மெட்ரோ கரெக்டா மூலக்கடையில இருந்து சரியா வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு அருமையான ஒரு ரீசேல் அப்பார்ட்மெண்ட் பார்க்க வந்திருக்குங்க. வாங்குற போதே உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஆஃபர் எல்லாம் காத்திருக்குது. உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபாய் லாபம் இருக்குது. அப்பார்ட்மெண்ட் ஃப்ரீயா கிடைக்குது. யூடிஎஸ் மட்டும் நீங்க காசு கொடுத்தா போதும். ஒரு சூப்பரமான அட்மாஸ்பியர்ல ஒரு அட்டகாசமான அப்பார்ட்மெண்ட் மெட்ரோ பக்கத்துலயே மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு கிரில் கேட்டு, ஒரு டீ குட்லான ஃப்ரண்ட் உட்டன் டோரு, ஒரு பெரிய ஹாலுங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹாலு, நல்லா வென்டிலேஷன் இருக்குது. அப்படி உள்ள வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸான பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. ஒரு பட்ஜெட்ல ஒரு அட்டகாசமான, அது மாதாவரம் மெட்ரோக்கு பக்கத்துல நின்னு பாக்குற தூரத்துல மெட்ரோ ஃபுல்லா கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல்ல வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. பாருங்க, அழகான ஜன்னல்லாம் கொடுத்து நல்லா வெளிச்சம் காத்தோட்டம் ரெண்டுக்குமே சூப்பரா இருக்குது. இது வந்து ஒரு நார்மல் பெட்ரூம்ங்க. ஒரு டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் ஒரு ரீசனான ரேட்ல வந்திருக்குதுங்க. மேல ஸ்லாப்லாம் கொடுத்து நல்லா வென்டிலேஷன், எல்லா பக்கம் வென்டிலேஷன் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. அடுத்து மெயினா லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான கிச்சன், ஸ்பேசியஸான பெரிய கிச்சனுங்க. பக்காவா வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங்லாம் பண்ணி ரொம்ப அட்டகாசமா வச்சிருக்காங்க. மெட்ரோக்கு பக்கத்துல ஒரு மெர்சலான ஒரு அட்டகாசமான அப்பார்ட்மெண்ட். மகளே, மெயினா வந்து கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க. அதுவும் இங்க சூப்பரா இருக்குது பாருங்க. பாருங்க மக்களே, அதான் மெட்ரோவோடைய ஒர்க் நடந்துட்டு இருக்குது. இதுதான் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி. மகளே, ஏத்த மாதிரி தெரியுது வந்து பாத்தீங்கன்னா ஆர்சி அபார்ட்மெண்ட்டுங்க. நீலகிரிஸ் எல்லாமே இருக்குது. இங்க நின்னு பாக்குற தூரத்துல மெட்ரோ, பஸ் ஸ்டாண்டு, நவீன்ஸ் எல்லாமே அமைஞ்சிருக்குதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தம் வந்து ஐநூத்தி ஐம்பது சதுரடி வந்து நம்ம யூசேஜ் ஏரியா, முன்னூத்தி முப்பது சதுரடி. இந்த ஏரியால முன்னூத்தி முப்பது சதுரடியோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதுரடியோட விலை பதினாலாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்குது. லேண்ட் ரேட் மட்டும் நீங்க யூடிஎஸ் கணக்கு பண்ணாலே ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா வந்துருச்சு இதோட மதிப்பு.
நாற்பது லட்ச ரூபா மட்டும் தான் சொல்றாங்க. அதுவும் பக்காவா சூப்பரா இருக்குது. இப்போ கரண்ட்ல ஒரு கீறல் வீரல் எதுவுமே கிடையாது. நாற்பது லட்ச ரூபா சொல்றாங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க பில்டிங்கு ஃப்ரீ, யூடிஎஸ் மட்டும் தான் காசு. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் ஜாகிர். மெர்சலான ப்ராப்பர்ட்டி மெட்ரோ பக்கத்துல.